அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் என்ன பகிர்ந்துக்கலான் இருக்கேன்னா, குழந்தைகளுக்கு விளையாட்டு எவ்வளோ முக்கியம், அது உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் எவ்வளோ ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். இது வந்து நான் புதுசாக யாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இருந்தாலும் நம்ம இப்போ வந்து நடைமுறையில் குழந்தைகளை விளையாட விடுறோமா? அது ப்ரைமரி ஸ்கூலாக இருந்தாலும் சரி, செகண்டரி ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து, ஏன்னா நான் ஸ்கூலில் வேலை செய்கிறனால நமக்கு வந்து கிளாஸில் வந்து அந்த என்விரான்மெண்ட் வந்து அந்த ப்ரெஷர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு டீச்சராக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அடுத்தடுத்து வந்து சப்ஜெக்ட் முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த ஒர்க்கை முடிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பிரேக் டைம் வரும், ஒரு பிஇ டைம் வரும், ஒரு லஞ்ச் டைம் வரும். இந்த மாதிரி வந்து அந்த கேப்பில் திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்தால் அந்த லெசனை அவங்க முடிக்கணும். இந்த மாதிரி நிறையா வந்து ஒரு ப்ரெஷர் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த குழந்தைங்க வந்து அந்த இதுலேயே வந்து ஓடிட்டே இருப்பாங்க. So they need break. அப்போ ஈவினிங் வீட்டுக்கு வந்தவுடனே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து அவங்கள ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக விளையாட விடுங்க. வந்த உடனே அவசரமாக சாப்பிட விட்டு டியூஷன் போ, டியூஷன் போ, கிளாஸ் இருக்குது, ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைகளை வந்து ரஷ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பிரேக் வந்து அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணும். அவங்க வந்து மறுபடியும் வந்து அவங்க வந்து ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி அவங்க படிக்க உட்காரும் போது வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க பெரியவங்க வந்து. நம்ம வந்து நினச்சி பாருங்க, நம்ம பேரண்ட்ஸு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நம்ம தான் இதெல்லாம் அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம பேரண்ட்ஸு இதெல்லாம் நமக்கு பண்ணாங்களான்னு ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவங்க இதெல்லாம் நம்மளுக்கு பண்ணவே இல்லை. ஆனால் இயல்பாகவே நம்ம படிச்சிருக்கோம். நம்ம எல்லாரும் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்கோம். யாரும் வந்து படிக்கலை இப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அது வந்து பர்சன்டேஜ் கம்மி தான். மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல கல்வி, ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு வேலை, அந்த மாதிரியான ஒரு இதில் தான் இருக்கும். ஸோ நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் நம்ம ஏன் இந்த அழுத்தத்தை கொடுக்குறோம்? அந்த அழுத்தம் கொடுக்கறனால என்னென்ன விளைவுகள்லாம் மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அவங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் வந்து நிறைய ட்ரைனிங் வந்து எங்களுக்கு இங்கே வந்து கொடுக்கறனால, ஸோ சைக்காலஜிக்கலாக குழந்தைகளை எப்படி ஹேண்டில் பண்ணால் அவங்க எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு திறமை இருக்குது, நம்ம அதை எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டது தான் நான் உங்ககிட்ட வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, என்னுடைய லேர்னிங் இதெல்லாம் வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து நான் பதிவிட்டுட்ருக்கேன். ஏன்னா இப்போ ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைங்க வந்து டிவியை போட்டு ஆன் பண்ணிவிட்டு சாப்பிட கொடுத்துறோம். ஸோ அதில் ஒரு மணி நேரம் பக்கம் அவங்க உட்காந்துடுறாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு வாசலில் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெதர் குளிராக இருக்கும், எங்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்பில்லை. ஆனால் நம்ம நாட்டில் நமக்கு வெதர் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஈவினிங் வந்தால் ஒரு வாசலில் ஒரு சேர் போட்டோ, இல்லை ஒரு வெளியே உட்காந்தோ கொஞ்ச நேரம் ஒரு சுண்டலோ, இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த சாப்பிட ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நீங்களும் வந்து என்ன நடந்தது இன்றைக்கி உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, என்ன சாப்பிட்ட, ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேளுங்க. கேட்டுக்கிட்டு எல்லாரும் பிஸி தான், ஆனால் நம்ம எதுக்காக ஓடுறோம், ஒரே நிமிஷம் இல்லைங்க, கடைசியில் பதில் என்ன, அந்த குழந்தைகளுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தைங்க வந்து அதில் நம்ம நேரம் கொடுக்குறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைங்க எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாம் பிளான் பண்ணுறோம், ஃபினான்ஷியலாக நம்ம எல்லாம் இது பண்ணுறோம். ஆனால் அதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு வாழ்க்கை சூழ்நிலை எந்த மாதிரி எதிர்கொள்ளணும், எந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கணும், நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அது போக உங்களுடைய நேரத்தை தயவு செய்து செலவிடுங்க. குழந்தைங்க பேசும்போது மொபைல் ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ உங்களுடைய கவனத்தை செலுத்திட்டு சும்மா தலையை மட்டும் ஆட்டிட்டு இல்லைன்னா ம் சொல்லுமா, ஆ அப்படியா அப்படியா அப்படின்னு மட்டும் தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு தெரியும் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு இதுக்காக கேட்குறீங்களா இல்லை உண்மையாக நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்களான்னு அந்த குழந்தைனால வந்து இது பண்ணிக்க முடியும். ஸோ தயவு செய்து குழந்தைகளை டெய்லியும் விளையாட விடுங்க. அது உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் ரொம்ப முக்கியம். நிறைய ஒபிசிட்டி, நிறைய அன்ஹெல்தி ஃபுட்டு, இது எல்லாமே உடல்நிலையை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனநிலையும் வந்து அது ரொம்ப பாதிக்கும். ஒரு செயலை எப்படி செய்யறது, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது அதில் ஒரு மிஸ்டேக் ஆச்சுன்னா அதுலேருந்து நம்ம வந்து எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து அந்த ஸ்பாட்டில் ஒரு முடிவு இருக்கிறதுக்கான இந்த மாதிரியான பல திறமைகள். படிப்பு மட்டும்தான் நமக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் அது போக எத்தனையோ திறமைகளை வந்து அந்த குழந்தைங்க வந்து இந்த வாழ்க்கையில் வந்து ஓட்டத்தில் அவங்க வந்து நிறைய சவால்களை வந்து சந்திக்க நேரிடும். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுடைய அனுபவத்தையும் நம்மளுடைய அரவணைப்பு, நம்மளுடைய கைடன்ஸ் தான் வந்து அவங்கள வந்து முன்னேற்றம். ஸோ தயவு செய்து குழந்தைகளை நல்லா விளையாட விடுங்க. அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிங்க. அவங்களோட ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.